தமிழ் புத்தாண்டு அன்று இந்த 5 பொருட்களை வாங்குனீங்க அப்படின்னா அசுர வேகத்தில் பணம் சேரும். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு, தமிழ் வருட பிறப்பு, சித்திர பிறப்பு, சித்திர விஷு, சித்திர கனி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகள்லையும் கோலாகலமாக கொண்டாடுறாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த நாள். நம்ம இதை வெறும் தமிழ் புத்தாண்டு ஒரு சித்திரை முதல் நாள் அப்படின்னு மட்டும் நினைக்கிறோம். இந்த நாளோட அரிய சக்தியை பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் மேற்கு வங்காளத்தில் பொய்லா, பொய்ஷாக் அப்படிங்கிற பேரில் புத்தாண்டா கொண்டாடுறாங்க. கேரளாவில் விஷு அப்படின்னு சொல்லுவாங்க, விஷுக்கனி காணுதல் அப்படிங்கிற மாதிரி. பஞ்சாப்ல பைசாகி, அஸ்ஸாம்ல பீஹு அப்படின்னு புத்தாண்டை கொண்டாடுறாங்க. இந்த நாளில் அப்படி எல்லா இடங்கள்லையும் கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை முதல் நாளில் சூரிய பகவான் தனது பயணத்தை மேச ராசியில இருந்து மீண்டும் துவங்கக்கூடிய காலம். இதை தான் நம்ம தமிழ் புத்தாண்டா கொண்டாடுறோம். இந்த நாளில் நம்ம மங்களகரமான காரியங்களை செய்வது மிகவும் உகந்தது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு திங்கட்கிழமையில வருது. மகாலட்சுமிக்கும் உரிய நாளாக புத்தாண்டை சொல்ற மாதிரி திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திரனுக்கு உரிய நாள். சந்திர பகவானோட அருள் இருந்தாதான் நமக்கு பொன், பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். அதனால தான் இந்த சந்திரன் நிலவை பார்த்து அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த துணியில இருக்கக்கூடிய மூன்றாம் பிறையை பார்த்துட்டு நூல் பிச்சு போட சொல்லுவாங்க பாருங்க, ட்ரெஸ்ஸு நிறைய சேரும் அப்படின்னெல்லாம் அந்த காலத்துல கிராமப்புறங்கள்ல சொல்வது வழக்கம். இந்த வருஷம் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று சந்திர பகவானையும் மகாலட்சுமியும் சேர்த்து வழிபட நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். இந்த புது வருடத்துல நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் நம்ம சரியான நேரத்துல செஞ்சோம் அப்படின்னா அது சிறப்பான வெற்றியை நமக்கு அந்த ஆண்டு முழுவதுமாக தரும். அன்றைய தினத்துல நம்ம புத்தாடை அணிந்து கோயிலுக்கு போய் வழிபடுவதோட வீட்டில் பெரியவங்க இருக்காங்கன்னா அவங்ககிட்டையும் காலில் விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் பெறணும். தமிழ் புத்தாண்டை மொதல் நாளே நம்ம வீடெல்லாம் சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு சாமியெல்லாம் வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம என்னென்ன பொருட்களை கண் விழிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குற வழக்கம் உண்டு. சித்திரை கனி பார்க்கும் வழக்கங்கிறது உண்டு. இதெல்லாம் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட நான் போட்டிருக்கேன். அந்த பொருட்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. விசுக்கனி பார்க்கும் வழக்கம் நிறைய வீடுகளில் உண்டு. பூஜை அறையில் முதல் நாள் இரவே ஒரு தட்டில் மா, பலா, வாழை இது மாதிரி முக்கணிகள் வச்சு வெத்தலை பாக்கு வச்சு அதோட தங்க நகை, ரூபா நோட்டு இதெல்லாம் வச்சு முகம் பார்க்கும் கண்ணாடியும் ஒன்று வச்சு அதை நம்ம பார்க்குற வழக்கம் இருக்குது. இது நிறைய வீடுகளில் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அப்படி செய்வது தான் நல்லது. கண் விழிக்கிறப்பயே நம்ம ஒரு தட்டில் இந்த மாதிரி மங்களகரமான பொருட்களை வச்சு அதில் கண் விழிக்கணும். இது மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு நம்ம அன்றாட வேலையை துவங்குவோம். வீட்டில் அன்னைக்கு சர்க்கரை பொங்கலும் வடை பாயசம் செஞ்சு நிறைய வீடுகளில் இந்த சைவ உணவுகளை படைத்து இறைவனுக்கு வழிபடுவது வழக்கம்.
தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம மறக்காம செய்ய வேண்டிய ஒன்று பச்சடி செய்யணும். அதுவும் வேப்பம்பூ பச்சடி. மாங்காய், மிளகா, வெல்லம், வேப்பம்பூ இதை போட்டு செய்யக்கூடிய ஒரு பச்சடி. இந்த பச்சடி செய்யறதுக்கு 2 காரணம் இருக்குது. மொதல் காரணம் பார்த்தீங்கன்னா, சுவைகளில் இனிப்பு, கசப்பு, புளிப்பு, காரம் எப்படி இருக்கிறதோ அதே போல் நம்ம வாழ்க்கையிலையும் இன்பம், துன்பம், சுகம், துக்கம் இதெல்லாம் வரும். அதெல்லாம் நம்ம மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தாத்பரியத்தை புரிய வைக்கும் விதமாக தான் இந்த பச்சடி செய்யப்படுது. இரண்டாம் காரணம், சித்திரை மாசத்துல வெயிலோட தாக்கம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் பல வகையான உடல்நலை பிரச்சனைகள் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை தடுக்கும் விதமாக தான் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்காக மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த வேப்பம்பூ, மாங்காய் இந்த பச்சடி செய்யப்படுது. புத்தாண்டு மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் முழுவதுமே இந்த பச்சடியை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் நலத்திற்கு நல்லது. தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம மறக்காம பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கணும், கோதுமையாலான பொருட்களை கொடுக்கணும். அதை விட முக்கியமானது, இது திங்கட்கிழமையில வருது இல்லையா, அதனால சந்திர பகவானுக்கு உரிய தானியம் அரிசி. அந்த அரிசியால் செய்யப்பட்ட உணவு, அரிசி மாவுனால செய்யப்பட்ட உணவு ஏதோ ஒன்றை பசுமாட்டுக்கு, காகத்துக்கு மறக்காம கொடுங்க. அதே போல புத்தாண்டு அன்று உங்களால முடிந்ததை ஏழை எளியவருக்கு அன்னதானம் செய்யுங்க. தமிழ் புத்தாண்டு அன்று நம்ம வாங்க வேண்டிய 5 பொருட்கள் என்ன அப்படின்னா, கல்லுப்பு. கல்லுப்பை பற்றி ஏற்கனவே பல பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். பூங்கடல்ல இருந்து தோன்றியது, மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியது. அதனால தான் நம்ம வீடு குடி போகிறப்ப இந்த பொருளை எடுத்துகிட்டு போகிறோம். அதனால் மறக்காமல் 10 ரூபாய் கொடுத்தாவது இதை வாங்கி வைங்க. அடுத்தது மஞ்சள். விரலி மஞ்சளாகவும் வாங்கலாம், நீங்கள் குண்டு மஞ்சளாகவும் வாங்கலாம், மஞ்சள் தூளாகவும் வாங்கலாம். இதுவும் மகாலட்சுமிக்கு உரிய 108 பொருட்களில் ஒன்று. அதனால் இதை வாங்குங்க. அடுத்தது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு பிறக்குது? திங்கக்கிழமை வருது. திங்கள் அப்படின்னா சந்திரனுக்குரியது, இப்போதான் சொன்னேன். அப்போ சந்திர பகவானுக்குரிய தானியம் அரிசி. அதனால பச்சரிசி மறக்காம வாங்குங்க. அடுத்தது கற்கண்டு. இந்த பொருள் மகாலட்சுமிக்கு மிக மிக பிரியமான பொருள். நம்ம எந்த விசேஷ நாளாக இருந்தாலும் அதனால தான் நம்ம மகாலட்சுமிக்கு இனிப்பை செஞ்சு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறோம். 108 பொருட்களில் ஒன்று இது. அதையும் நீங்கள் வாங்குங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. 10 ரூபாய் இருந்தாவே போதும். நீங்கள் கம்மியான அளவில் வாங்கினாவே போதும். அடுத்தது இதை உங்களால் முடிந்தால் வாங்கலாம், முடியல அப்படின்னா விட்டுறலாம். எந்த ஒரு விசேஷ நாள், மங்களகரமான நாள்னாலும் நீங்கள் தங்கம் வாங்கணும், பொண்ணுக்கு கல்யாணம், பையனுக்கு கல்யாணம், நகை எடுத்து வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, கையில் பணம் இருக்குது, எதுலையாவது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தங்கம் கொஞ்சமாவது இன்றைய தினம் வாங்கி வச்சிங்க அப்படின்னா வருடம் முழுவதும் உங்களுக்கு பணம் சேரும். ஏன்னா மங்களகரமான நாளில் மங்களகரமான பொருட்களை நம்ம வாங்கி வைக்கிறதுனால மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக அந்த வருடம் முழுவதும் வாசம் செய்வாள்.
வீடு சுபிட்சமாக இருக்கும். அதனால் தவறாமல் இந்த பொருட்களை நீங்கள் வாங்கி வைங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.